வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. முதுகு வலிக்கு அடுத்ததாக நம்மளுடைய அன்றாட அலுவல்களை பாதிக்கக்கூடிய வலி என்பது கழுத்து வலி. இன்றைய காலகட்டத்தில் டெஸ்க் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் ஆயிட்டோம். அதுவும் இல்லாமல் மணிக்கணக்காக உட்கார்ந்து கம்ப்யூட்டரில் இருக்கிறோம். வேலை செய்பவர்களும் சரி, ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எல்லா வயதினரிலும் பரவலாக காணப்படுகிறது. இதில் கழுத்து வலி உள்ளவர்கள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது? முதல்ல வந்து எந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்பா. குட் பாஸ்டர், கரெக்டான கழுத்தை வந்து உபயோகப்படுத்துறது. தலையை குனிஞ்சிக்கிட்டே ரொம்ப நேரமாக இருக்கிறது, கழுத்தை ஒரு பக்கமாக திருப்பியே ரொம்ப நேரமாக பண்ணுறது, கன்னத்தில் கை வச்சுக்கிட்டே ரொம்ப நேரமாக இருக்கிறது. சில பேர் பஸ்ஸில் போகும்போது தூங்குவாங்க, அப்படியானு தூங்குவாங்க, ஒரு பக்கமாக உட்கார்ந்து மாடி தூங்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து கழுத்துக்கு ஸ்ட்ரெயின்களை உண்டு பண்ணும். இரண்டாவது, நீண்ட நேரமாக உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்கள், கம்ப்யூட்டரில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் பிரேக்ஸ் எடுத்துக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் பிரேக் கண்டிப்பாக எடுத்துக்கணும். மூன்றாவது விஷயம் என்பது, படுக்க போகும்போது தலகாணி வைத்து தான் படுக்க வேண்டும். கழுத்து வலி உள்ளவர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கழுத்து வலி இருக்குது, நான் பில்லோ இல்லாமல் படுக்கிறேன். கழுத்து வலி உள்ளவர்கள் தலையணை இல்லாமல் படுக்கும்போது கழுத்து இன்னமும் ஸ்ட்ரெயின் ஆகும், அதோட பொசிஷனே மாறும். ஸோ தலையணை என்பது கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படணும். ரொம்ப சின்னதாகவும் இருக்க வேணாம், ரொம்ப பெரிதாகவும் இருக்கணும். அதிகபட்சம் எட்டுலேருந்து பத்து சென்டிமீட்டர் உள்ள தலைவணை வந்து போதும். அடுத்து வந்து மிக மிக முக்கியமானது வந்து எக்ஸசைஸ். நெக்குக்குன்னு சில எக்ஸசைஸ்கள் இருக்குது. அதை வந்து டெய்லி ஒரு பத்து நிமிடங்கள் செய்ய வேண்டும். பத்து நிமிஷம் போதுங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் உங்களுடைய கேட்ஜெட்ஸை கரெக்டாக வச்சுக்கணும். உங்களுடைய கண் பார்வையிலிருந்து இருபது டிகிரி தாழ்வாக மட்டும்தான் வைக்கணும். ரொம்ப கீழே வச்சுருந்தீங்கன்னா கழுத்து குனிஞ்சு பார்க்கும்போது நீண்ட நேரம் அந்த சிஸ்டத்தையோ அந்த புக்கையோ படிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கழுத்து வலி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப பக்கத்துலேயும் வச்சக்கூடாது. டுவெண்ட்டி இன்ச்சஸ் மினிமம் அளவு தள்ளி இருக்கணும், அல்லது டுவெண்ட்டி டிகிரி இன்க்ளினேஷன் இருக்கணும். இது கண்டிப்பாக வச்சுக்கணும். அட்ஜஸ்ட் your gadgets, இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஐந்து விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இப்போ செய்யக்கூடாத ஐந்து விஷயங்களை பார்ப்போம். கழுத்தை வந்து தப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. நீண்ட நேரமாக குனிஞ்சிக்கிட்டே இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கழுத்து வலி, பார்க்குறவங்களுக்கே கழுத்து வலி வந்துடும். இந்த கழுத்து வலி என்பது நீண்ட நேரமாக அல்லது தவறாமல் உபயோகப்படுத்துனீங்கன்னா தலைவலியோட பின்னங்கழுத்து தலைவலியோடு சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, தூங்க போகும்போது கழுத்து வலி உள்ளவர்கள் குப்புறப்படுத்து தூங்கவே கூடாது. அது இன்னமும் ஸ்ட்ரெயின் ஆகும். குப்புறப்படுத்து தலையை ஒரு பக்கமாக திருப்பும்போது மிக அதிக அளவு ஸ்ட்ரெயின் ஆகும். மூன்றாவது விஷயம், எடை தூக்கும்போது பேக்லாம் தூக்கிட்டு போகிறது இன்றைக்கு இன்றியமையாதது. ஒரு பக்கம் மட்டும் வெயிட்டை தூக்கி போனீங்கன்னா அந்த கழுத்தோட பேலன்ஸும் அஃபெக்ட் ஆகும். ஷோல்டர் பெயினோட கழுத்து பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. நாலாவது விஷயம், ஆபத்தான கழுத்து வலி. கழுத்து வலியுடன் கை வலியும் சேர்ந்து வருகிறது. ஒரு ஷாக் அடிக்கிற பெயின் மாதிரி வருது. தீவிரமான கழுத்து வலி இருக்கிறது, அதோட கை வந்து வீக்னஸ் இருக்குது அப்படின்றால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஐந்தாவது மிக மிக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம், செல்ஃப் மெடிக்கேஷன் அண்டு சுளுக்கெடுக்கிறது. இது கழுத்து வலி உள்ளவர்கள் எல்லாரும் பண்ணுவாங்க. எங்கேயாவது போய் யாராவது ஒரு ஆள்கிட்ட போய் சுளுக்கெடுப்பாங்க. அந்த ஆளுக்கு கழுத்தை பற்றி எதுவுமே தெரியாது. தடக்கு படக்குன்னு எதையா பண்ணுவாங்க. நான் சுருக்கெடுத்து நெட்டி முறிப்பாங்க, என்னமோ பண்ணி கழுத்தெலும்பு உடைந்த நோயாளிகளை நிறைய நான் பார்த்துருக்கேன் இந்த சுளுக்கெடுத்து அப்புறம். இது வந்து ஆபத்தான கழுத்து வலியை கண்டிப்பாக உண்டு பண்ணும். ஆக சுய மருத்துவமோ மருத்துவம் முறையாக தெரியாதவர்களிடம் இந்த சுளுக்கெடுப்பதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ என்ன அஞ்சு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன அஞ்சு பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. கழுத்து வலியிலிருந்து விடுதலை பெறுங்க.